பிரியமானவர்களே, ஆண்டவர் எதுக்காக சொல்றார் தெரியுமா? நான் உங்களை தேடி வருகிறேன். சாகும்போது மட்டும் இல்லை, கடைசியா வருவார். அதுக்கு முக்கியமான தயாரிப்பு இருக்கணும், உண்மைதான். இப்போது நான் அறிவிக்கின்ற வார்த்தை வழியாக ஆண்டவர் வருகிறார். புனிதமிகு நற்கருணை வழியாக வருகிறார். ஒவ்வொரு நாளும் வருகிறார், பல முறை வருகிறார். ஆண்டவரை வரவேற்க தயாராக இருக்க வேண்டும் நம்ம எல்லாரும். தயாரா இருந்தா என்ன ஆகுமா பாருங்க, வர ஆண்டவர் வேலைக்காரன் ஆயிடுவாராம். இங்க இருக்கிற வேலைக்காரனுக்கு தலைவர் வந்து பணிவிடை புரிவாராம். பாருங்க, இன்னைக்கு சொல்லி தலைவர் வந்து பார்க்கும்போது விழித்திருக்கும் பணியாளர்கள் பேறு பெற்றவர்கள். அவர் யாரு? தலைவர் தம் இடையை வரிந்து கட்டிக்கொண்டு அவர்களை பந்தியில் அமரச் செய்து அவர்களுக்கு பணிபுரிவாராம்.